விஜயனை வீட்டில் பிச்சை எடுத்து எடுத்து பார்த்தாச்சு அது எதுவும் வேலைக்கு ஆகாதுன்னு அடுத்ததா போஸ்ட் கார்டனில் ரஜினி சார் வீட்டில் போய் பிச்சை எடுக்கலாம் அப்படின்னு போயிட்டீங்களா மிஸ்டர் சீமான் விஜய் நான் கிட்டதான் தப்பிக்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடைக்கலையா ரஜினி சார் யாரு அப்படின்னு ஞாபகம் இருக்கா அவங்க அரசியலுக்கு வரேன்னு சொன்ன உடனே உங்க வாய் தான் சொல்லுச்சு அவர் கன்னடாக்காரு அவர் மேலே உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வருத்தெடுத்து பார்க்கணும் நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு மேடையாக அவரை கொச்சப்படுத்தினீங்களே அதை மறந்துட்டா போய் நேற்று அவர் வீட்டில் பிச்சை எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்துருக்கீங்க அசிங்கமா இல்லை என்ன கேவலமான ஒரு குழப்பு மிஸ்டர் சீமான உங்களது விஜயன் என்கிட்டன்னு தப்பிக்கணும்னா ரஜினி சார் காலில் போய் விழுறீங்க உங்க மேலே நான் வந்து வழக்கு கொடுத்த திமுக காலில் போய் விழுறீங்க உங்களை யாரும் நம்ப மாட்டாங்க மிஸ்டர் சீமான் தமிழ்நாடு மக்கள்கிட்ட சொல்றேன்னு யாரும் சீமான நம்பாதீங்க அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும் என் வாழ்க்கையவே சீரழிச்சு கர்நாடகாவில் தூக்கி அனாதையாக போட்டிருக்கார் எங்கள் அக்கா நடக்கக்கூட முடியாமல் பேர்லஸான மோசமான நிலைமையில் இருக்காங்க அந்த நிலமையில கூட போன வருஷம் வந்துட்டு நான் ஐம்பதாயிரரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு மதுரை செல்ல வச்சு வீடியோஸ் வாங்கின்னு என்னை ராவும் பகலுமாக டார்ச்சர் பண்ணி எடுத்தார் அதை தாங்க முடியாமல் தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னையும் திமுகவையும் கேவலமாக மேடை மேடையாக பேசிக்கிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாரு யாரும் சீமானை சப்போர்ட் பண்ணாதீங்க ஓகேயா தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் நான் ஏமாந்த மாதிரி தமிழ்நாடு மக்களை சீமான்கிட்ட ஏமாறுறதுக்கு நான் விடவே மாட்டேன்